பெண்ணின் பெருந்தக்க யாவுல, பெண்ணை விட பெரிதாக சொல்லக்கூடியது வேறு என்ன இருக்கிறது அப்படி என்று திருவள்ளுவர் ஒரு கேள்வியோடு அந்த குறளை ஆரம்பிக்கின்றார். பெண்ணின் பெருந்தக்க யாவுல. அதை தொடர்ந்து வரக்கூடிய வரி என்பது கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின், கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின் அப்படின்னு முடிச்சிருக்க. இது திருக்குறள்ல அறத்துப்பால்ல இல்லறவியல்ல 5ஆம் அதிகாரம், அதாவது திருக்குறளுடைய 5ஆம் அதிகாரமாகிய வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய 4வது செய்யுள் 54வது குறள். பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். கற்பு என்ற உறுதி ஒரு பெண்ணிடம் இருக்குமானால் அந்த பெண்ணை விட பெரியது வேறு என்ன இருக்கிறது அப்படிங்கிறது அந்த திருக்குறளுடைய பொருளாக கொள்ளலாம். ஆக கற்பு என்பது என்ன? ஒரு உறுதி, மன உறுதி என்று சொல்லுகிறார். ஆக அந்த மன உறுதி மட்டும் இருந்து விட்டால் அந்த பெண் எல்லாவற்றையும் விட சிறந்தவள் என்று பொருளாக சொல்லலாம். ஆக கற்பு என்பதை இங்கு திருவள்ளுவர் வலியுறுத்துகின்றார். அடுத்த குறளில் கூட அதையே அவர் என்ன சொல்கிறார்? தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை அப்படின்னு சொல்றார். அதாவது தெய்வத்தை கூட தொழ வேண்டிய அவசியம் இல்லை, தெய்வத்தை தொழமாட்டாள் அப்படின்னு சொல்ல வர திருவள்ளுவர். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள், அவர் எழுந்திருக்கிறதே கணவனை தொழுது எழுவாள் அப்படின்னு என்ன? கணவன் எழுவதற்கு முன்பாகவே அவர் எழுந்து அவரை தொழுவாள் என்று பொருள். ஆக கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை, அப்படிப்பட்ட பெண் இருந்தால் அவர் பெய் என்று சொன்னால் மழையே பெய்யும் அப்படின்னு சொல்றார். ஆக அந்த இடத்துல கற்புக்கு அவ்வளவு சிறப்பு சேர்க்கின்றார் திருவள்ளுவர். அதே போல இன்னொரு குறள், அதான் வரிசையா தான் வருது. 54, 55, 56வது குறள், மூன்று குறளுமே அந்த வாழ்க்கை துணை நலம்ங்கிற அதிகாரத்தில் வரக்கூடிய அந்த மூன்று குறளும் சிறந்த குறள்கள், அடிக்கடி கையாளப்படுகின்ற குறள். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். அதாவது தன்னையும் காத்து கொண்டு தன்னுடைய கணவரையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் பேணிக்கொண்டு அவளுடைய பெருமைமிக்க சொற்களையும் காத்துக்கொண்டு சோர்வில்லாமல் செயல்படக்கூடியவள் பெண் அப்படின்னு சொல்லி பெண்ணின் சிறப்பை மிகவும் போற்றி திருவள்ளுவர் கூறுகின்றார். ஆக இந்த மூன்று குறள்களும் மிக சிறப்பாக பெண்ணின் பெருமையை பேசக்கூடிய குறள், பெண்ணினுடைய கற்பின் பெருமையை பேசக்கூடிய குறள். அந்த கற்பின் மூலமாக அந்த பெண் எவ்வளவு உயர்ந்தவளாக, சிறந்தவளாக, பெருமைக்குரியவளாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல வருகின்ற குறள். அதனால பெண்ணுக்கு மட்டும்தான் இவ்வளவுமா? பெண்கள் மட்டும்தான் கற்போடு இருக்கணுமா? மன உறுதியோடு இருக்கணுமா? ஆண்களுக்கு அதெல்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழலாம். ஆண்களையும் திருவள்ளுவர் விட்டு வைக்கல. திருவள்ளுவர் ஆண்களுக்கும் ஒரு அதிகாரம், தனியா ஒரு அதிகாரம் வச்சுட்டார். அது என்ன அந்த அதிகாரம் வந்து பிறன்மனை நோக்கா பேராண்மை, பிறன்மனை நோக்கா, பிறன்மனை விளையாமை, பிறனில் விளையாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்தோட தலைப்பு பிறனில் விளையாமை அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதுல வரக்கூடிய 148வது குறள், அதாவது குறள்ல 148, அந்த அதிகாரம் 14வது அதிகாரம், அதுல வரக்கூடிய 8வது குறள், பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. அதுங்கிறான். அறத்தை விட பெரிய ஒழுக்குன்னு சொல்றான். இப்போ அறம்தான் பெரியதுன்னு சொல்லுவோம் நாம் எல்லாருமே. ஒருவருக்கு எது பெரியது என்றால் அறம். அந்த அறத்துப்படி வாழ்தல் என்பதுதான் ஒரு உயர்ந்த ஒன்று, பெரிய செயல் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை விட ஒழுக்கு பெரிய ஒழுக்கு. அதை விட என்ன பெரிய ஒழுக்கு? பேரன் மனையை பார்க்காத பேராண்மை. அந்த பேராண்மை மட்டும் இருந்தா அதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். ஆக இப்படி வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பை திருவள்ளுவர் போதித்திருக்கின்றார். கற்போடு வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மன உறுதியோடு வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்ப இந்த இடத்துல இருந்து நாம வரும்போது எங்க வர்றோம்? மகாகவி பாரதியார்கிட்ட வரணும். ஏன்னா அவரும் அதை இந்த பற்றி நிறைய பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு? கற்பு நிலை என்று சொல்ல வந்தார், அதை இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்றார். கற்பு நிலை என்று சொல்ல வந்தார், இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல, ஆணுக்கு மட்டும் இல்ல பெண்ணுக்கு மட்டும் இல்ல, இருவருக்குமே கற்பு அவசியம், மன உறுதி அவசியம், ஒருவர் பால் ஒருவர் கொண்டுள்ள அன்பு என்பது மிக அவசியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அதே போல இன்னும் சில பாடல்கள்ல காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியமாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாட்சிமை செய்து வாழ்வமடி அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணின் உரிமை, பெண் உரிமை பற்றி பேசும்போது பெண்கள் ஏதோ பெண் உரிமை பற்றி பேசுறாங்க, பெண்கள் உரிமை அடைந்து விட்டார்கள், சுதந்திரம் அடைந்து விட்டார்கள், முன்னேறி விட்டார்கள் என்று சொல்லும் போதெல்லாம் பெண்கள் ஏதோ ஆண்களை வந்து அப்படியே உருட்டி தள்ளிட்டு போயிறது இல்லை, ஆண்களை புறக்கணித்து விட்டு சென்று விடக்கூடிய நிலையை அவர் சொல்லல.
மகாகவி பாரதி சொல்லக்கூடியது என்னன்னா, காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியமாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாட்சிமை செய்து வாழ்வோம் அடி அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக முன்ன என்னெல்லாம் அறங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த அறங்களையெல்லாம் இன்னும் சிறப்பாக நாங்கள் செய்வோம். அதுக்கு என்ன அடிப்படை? காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியமாவிலும் கை கொடுப்பது அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து கணவனோடு மிகவும் நேசமாக பாசமாக ஒருங்கிணைந்து வாழ்வு கொண்டு இருக்கக்கூடிய வாழ்வைத்தான் மகாகவி பாரதியாரும் போட்டுகின்றார். ஆக அதே போல ஆணும் பெண்ணும் சமம், இது வந்து தற்காலத்துல சொல்லப்படக்கூடியது. இன்னும் வேற என்ன இருக்குன்னு தெரியல. சரி, இதையே எடுத்துக்குவோம். ஆணும் பெண்ணும் சமம், அனுசரித்து வாழ்ந்தால் சுகம். ஆணும் பெண்ணும் சமம், அனுசரித்து வாழ்ந்தால் சுகம். இதுதான் இந்த காலகட்டத்துல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கருத்து. பெண்ணிற்கு இதெல்லாம் இப்படிலாம் பெண்களை நாம் உயர்வா போற்றுறோம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கற்பு நிலை என்பது ஒன்றாகத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் சிறப்பு. ஆணும் பெண்ணும் அனுசரித்து வாழ வேண்டும், விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை, அப்படி விட்டு கொடுக்கறதெல்லாம் தேவை, இப்படியெல்லாம் நாம சொல்லுகிறோம். ஆனா இன்னைக்கு வந்து ஆண் ஆதிக்கம் குறைந்து விட்டதா, பெண் அடிமைத்தனம் மறைந்து விட்டதா, பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேறி விட்டார்களா, பெண்ணின் பெருந்தக்க யாவுலன் என்று சொல்கிறார்களே, அப்படி பெண்கள் பெருமையோடு வாழ்கிறார்களா என்பதெல்லாம் கேள்விக்குரியதாக இன்னும் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து பெண்கள் படிக்கிறார்கள், ஏட்டையும் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர்கள் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர்கள் தலை கவிழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினுக்கு ஆணுக்கு பெண் ஏழை பிள்ளை கான் என்று கும்மி அடிங்களாம் சொல்லி மகாகவி பாரதி எவ்வளவோ பாடியதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பெண்கள் படிக்கிறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு, குடும்பத்துல வந்து சமமா வாழ்றதுக்கெல்லாம் ஒரு பக்கம் உரிமை வந்திருக்கிறது. அப்படி பல குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் வந்து அதே சமயத்துல பெண்களினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு இன்று நடக்கக்கூடிய இரண்டு, நான் கொஞ்சம் அதிக டைம் எடுத்துக்கிறேன், இன்னைக்கு கொஞ்சம் வருகை பதிவு குறைவா இருக்கிறதுனால கொஞ்சம் அதிக டைம் எடுத்துக்கலாங்கிற உரிமையோடு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால வந்து பொறுத்துக்குங்க, கொஞ்சம் நான் முடிச்சுக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சுருக்கமாக முடியுமோ முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து இரண்டு பெரிய கொடுமைகள் பெண்களுக்கு நடக்கின்றன. முதல் வந்து இன்னைக்கு பெண்கள் எவ்வளவோ முன்னேறிவிட்டார்கள் என்றெல்லாம் நாம் ஒரு பக்கம் பெருமை பேசக்கூடிய நிலை இருக்கின்ற அதே நேரத்திலே நாளுக்கு நாள் செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தால் இரண்டு வித குற்றங்கள் பெருகிக்கொண்டே இருப்பதை காண முடிகிறது. முதல் குற்றம் பாலியல் கொடுமை, பாலியல் வன்கொடுமை, அது பாலியல் கொடுமை நடக்குது. அடுத்து ரெண்டாவது வந்து குடும்ப வன்முறை, குடும்ப வன்கொடுமையும் நடக்குது. அந்த குடும்ப வன்கொடுமைக்குள்ள வரதட்சணை கொடுமையும் இருக்குது. ஆக இந்த மூன்று கொடுமைகள் பெண்களுக்கு இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாம் இருக்கின்ற வரையிலும் பெண்ணுடைய முன்னேற்றம், பெண்ணுடைய உரிமை எல்லாம் பெரிதாக வந்துவிட்டது என்று பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு இல்லை. இருக்கிறது, பெண்களுக்கு சுதந்திரம் ஓரளவுக்கு ஒரு பக்கம் இருக்குங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இருக்கிறாங்க, நல்லா இருக்கீங்க, இருக்கிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் ஒரு பாதிக்கு மேற்பட்ட பெண்கள் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆக இந்த நிலை தொடர்வதற்கு காரணம் ஆணாதிக்க மனப்பான்மை இன்னும் போகலைங்கிற ஒன்று. எல்லாத்துக்கிட்டையும் ஆணாதிக்க மனோபாவம் என்பது முற்றிலுமாக மறைந்தொழிந்து விடவில்லை. மிச்ச சொச்சங்கள் எல்லாம் நிறைய தொக்கி இருக்கிறதாக தோன்றுகிறது. அதே போல அந்த பெண்களும் சில சமயம் குடும்பத்தினுடைய உறவுகள்ல சீரழிக்கிறதுல, சீர்குலைவு செய்கிறதுல ஒரு சில இடங்கள்ல காரணமாக இருக்கிறதாகவும் தெரிய வருகிறது. அப்ப பெண்களும் ஆண்களை மதிக்கக்கூடிய நிலைமையும் இருக்க வேண்டும். அந்த கணவனை தொழுது, அவனுக்கு முன்னாடி எழுது தொழுது அப்படிலாம் கற்பு நிலையோட மிகப்பெரிய அளவுல இருக்காட்டி கூட அட்லீஸ்ட் அன்போட, ரொம்ப பாசமோட, அன்போட, நேசமோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு வாழக்கூடிய நிலையாக இருக்கணும். ரொம்ப அடிமைத்தனமா இல்லைனாலும் கூட பரவாயில்லை, ஆனாலும் ஓரளவுக்கு மதித்து அன்போடு அனுசரித்து வாழக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நல்லது என்று நினைக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. அதை விட்டு கொடுத்து வாழ வேண்டியது இன்னைக்கு காலத்துக்கு நிறைய அவசியமா இருக்குது. ஈகோ மட்டுப்பட வேண்டும், ஈகோ மட்டுப்பட வேண்டும், விட்டு கொடுத்து வாழ பழக வேண்டும். இதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு சொல்ல போனா கொஞ்சம் கொஞ்சம் பழைய ஜெனரேஷன்லாம் கூட பரவாயில்ல, ஏதோ அனுசரிச்சு வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா புது ஜெனரேஷன்லாம் நிறைய நாளுக்கு நாள் நீதிமன்ற படிக்கட்டுகள்ல விவாகரத்து கேட்கிறதும், ஏதாவது பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டு இருக்கிறதும் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து வழக்குகள் அதிகமா வரக்கூடிய இடம் எங்கேன்னு சொன்னா குடும்ப நீதிமன்றங்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதுல வந்து சொல்ல போனா கல்யாணமாகி 6 மாசத்துல, 2 மாசத்துல, 3 மாசத்துல வரக்கூடிய வழக்குகள்லாம் கூட இருக்கின்றன. அந்த அளவுக்கு கூட தாக்கு பிடிக்க முடியல. இன்றைய காலகட்டத்துல ரிதனியா வழக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் அந்த ஒரு 6 மாத காலம் கூட இருந்ததா இல்லையான்னு தெரியல. அந்த அளவுக்கு கல்யாணமாகி சிறிது காலத்துக்குள்ளேயே அது பெரிய கொடுமைகள் நடந்து வாழ்க்கையை துறக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருகிறதுங்கிறத பார்க்கின்ற போது இது யாரு பக்கம் தப்பு இருக்கு, யாரு பக்கம் குற்றம் இருக்கு, இதை எப்படி களைவது என்பதை நாம் மிகவும் தீவிரமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரமாக இது நான் கருதுகின்றேன். இதை வந்து இதற்கு ஏதாவது வழிமுறை கண்டுபிடிக்காவிட்டால், இதுக்கு ஒரு சரியான தீர்வு கண்டுபிடிக்காவிட்டால் இந்த சமுதாயம் இப்படியே சீரழிந்து போய்விடுமோ என்று அச்சப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று இன்று கொடுத்துள்ள தலைப்பு என்பது பெண்ணின் நிலைமை இன்னும் முன்னேற்றம் அடைய வேண்டியது இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்கு, அதை பற்றி நாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. பெண் வந்தனாலதான் வாழ்க்கையில முன்னேறினாங்கிறதுலாம் எத்தனையோ பேர் உணர்றாங்க. மகாகவி பாரதியார் கூட பாடுகிறது என்னன்னா, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடிங்கிற பாடல வந்து உன்னை கரம் பிடித்தேன் வாழ்வில் உயர்ந்தேனுங்கிற மாதிரி வரிகள்லாம் வரும். அந்த மாதிரி பெண்கள் வந்து ஆண்களுடைய முன்னேற்றத்துக்கு பெண்கள் மிகவும் அவசியமா இருக்காங்க. அதே போல பெண்களின் முன்னேற்றத்திற்கும் ஆண்களும் அவசியமாக இருக்க வேண்டும். ஆக ரெண்டு பேரும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து ஒத்துழைப்பாக அனுசரித்து நல்லபடியாக வாழ வேண்டும். அதே போன்று இந்த சமுதாயத்தில் பெண்களை மதிக்க வேண்டும். அவைகளை வந்து ஏதோ கீழ்த்தரமானவர்களாக நினைப்பதோ, ஏதோ எப்படி வேணாலும் ஆட்டி வைக்கலாம், இப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று ஒரு மனநிலையில் இருப்பதோ சரியல்ல என்பதை உணர வேண்டும். ஆக சமுதாயம் மனமாற்றம் அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு அளிக்கப்பட்ட அந்த வாய்ப்புக்கு மிகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருமே நல்ல முறையில் பேசியிருக்கிறார்கள். அதாவது மாற்றங்கள் நம்மிடமிருந்து தான் வர வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும், இப்படியே நடந்து கொண்டே இருக்கிறதே, அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரு பக்கம் பெண்கள் போற்றப்படுகிறார்கள், ஒரு பக்கம் பெண்கள் கொடுமைக்கு உள்ளாகிறார்கள், இப்படியெல்லாம் இருக்கிறது என்று ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கக்கூடிய வேதனைகளும் துன்ப ஒரு வருத்தங்களும் நன்றாகவே வெளிப்படக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இப்படியே பேசிக்கொண்டே இருந்தால் இது சரியாகி விடுமா என்றுதான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா பேசத்தான் செய்கின்றோம், ஆனாலும் சமுதாயத்தில் அவ்வப்போது இது நடந்து கொண்டுதானே இருக்கிறது. ஒரு பக்கம் மதுரை ஆட்சி என்பார்கள், சிதம்பரம் ஆட்சி என்பார்கள். அப்படி ஒவ்வொரு சில வீடுகள் மதுரை ஆட்சியும் நடக்கிறது, சில வீடுகளில் சிதம்பரம் ஆட்சியும் நடக்கிறது. இல்லை என்றெல்லாம் சொல்வதற்கு இல்லை. ஆண்களும் பெண்களும் நிறைய வீடுகளில் அனுசரித்தும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் இல்லாம இல்லை, எல்லாம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா எங்கிருந்து இந்த தப்பு நடக்குது, எங்கிருந்து இது வருது, முளைக்குது அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம கூடவே இருக்கக்கூடியவங்களிருந்தே திடீர்னு ஒருத்தர் எப்படி இப்படி ஆயிடுறாங்க அப்படிங்கிறதான். ஒரு பாலியல் கொடுமை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப வன்முறை செய்யக்கூடியவர்களாக இருந்தால், குடும்ப வன்முறையில மகளையும் மகனையும் பாசத்தோடு வளர்க்கக்கூடியவர்களை எப்படி ஒரு மருமகளை மட்டும் அந்த மாதிரி நடத்துகிறார்கள்? ஏன் அவர்களையும் ஒரு பெண் என்றோ ஒரு நம்முடைய மகளை போன்றவள் என்றோ ஏன் நினைக்க முடியவில்லை? மனசில் ஏன் அப்படி ஒரு வன்மம் வருகிறது என்பதெல்லாம் தான் இப்போ பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த மன மாற்றத்தை உருவாக்குவதற்கு இன்னும் ஏதாவது பெரிதாக செய்ய வேண்டுமா? நான் ஒரு கட்டுரையில் கூட குறிப்பிட்டேன், பெரியார் போன்று அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கக்கூடிய ஒருவர் வர வேண்டும் போல் இருக்கிறது என்று நான் சொல்லியிருந்தேன். அப்படி அதிர்ச்சி வைத்தியம் எப்படி தருவது என்று தான் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நல்ல ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தால் இந்த சமுதாயத்தை ஒரு சரியான பாதைக்கு திருப்பி விட முடியுமா என்று யோசிக்க வேண்டி இருக்கிறது. நாம் ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு ஒரு பெண்மணி வந்து கணவருக்காக தன்னுடைய தன்னையும் இழப்பதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டு பிறகு அந்த அந்த முதலாளியை கொன்று விட்டாள் என்று ஒரு உண்மை கதையை சொன்னார்கள். அப்படிப்பட்ட கணவனுக்காக, கணவனுடைய நலனுக்காக, தேவைக்காக தன்னையே கொடுத்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த காலத்திலும் இருந்தார்கள் என்பதையெல்லாம் புதுமைப்பத்தன் கதையிலேயே அன்றைய காலத்திலேயே சொல்லியிருக்கிறார். அது கூட எனக்கு நினைவுக்கு வந்தது. கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா பொன்னகரம் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை முடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி இருக்கு. எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இந்த தீய செயல்களும் என்பதும் அவ்வப்போது அப்போ நமக்கு நம் கண்முன்னே வருகின்ற போது மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு நாம் பேசி பேசி மனமாற்றம் ஏற்பட வேண்டும், மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்று பேசி பேசி போவதனால் வருமா என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒன்று செய்வதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் யாராவது சொல்லுங்கள் என்று கேட்க வேண்டும் என்று இருக்கிறது. நான் அதுபோல ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தருவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று யோசியுங்கள் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு எனக்கு வந்த வாய்ப்பை மீண்டும் அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.